Hi, I'm ROCKY Rocky. ஆன்ம உடலில் இருக்கிற சக்கரங்களில் நாம் இப்போ பார்க்க போகிறது நாலாவதாக இருக்கக்கூடிய அனாஹதம். ஃபஸ்ட்டு மூலாதாரம், ரெண்டாவது சுவாதிஷ்டானம், மூணாவது மணிப்பூரகம், நாலாவது அனாஹதம். இந்த அனாஹதம் அப்படின்ற சக்கரத்தை எப்படி விழிப்படைய வைக்கிறது, இது எந்த தத்துவத்தில் செயல்படுது, இது எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, இந்த அனாஹதம் அப்படின்ற பெயரே இதனுடைய தன்மைகளை உங்களுக்கு குறிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ அல்லவை நல்லவை அப்படின்ற ரெண்டு தமிழ் சொல். அல்லவை அப்படின்னா கெட்டது, நல்லவைன்னா நல்லது. இந்த ரெண்டோட முதல் எழுத்து ஆ ந, இந்த ரெண்டு எழுத்தையும் எடுத்து ஹதம் அப்படின்ற வடமொழி சொல்லை இணைச்சி அனஹதம் அப்படின்னு உச்சரித்தாங்க. இதை மருவி இந்த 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 ஒளியை வந்து உச்சரிக்க உச்சரிக்க மருவி அனாஹதம் அப்படின்ற ஒரு பேரை மாறி இருக்குது. இப்போ அல்லவை அப்படின்ற அந்த தீயவைகள்லாம் அழித்து உங்களுக்குள்ள சத்வகுணம், அதாவது நல்லவை அப்படின்னு சொல்லக்கூடிய சத்வகுணத்தை ஃபுல்லாக உங்களுக்குள்ள கொண்டு வர்றது தான் இதனுடைய வேலை. இந்த சக்கரம் உங்களுக்கு கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கல்ப விருட்சமாக இருக்கும், ஒரு கற்பக விருட்சமாக இருக்கும். அவ்வளோ அற்புதமான ஒரு சக்கரம், ரொம்ப சக்தி வாய்ந்த சக்கரம். இப்போ இந்த சக்கரத்தில் பானலிங்கம் அப்படின்ற ஒரு லிங்கம் இருக்குது. ஸோ இந்த சக்கரத்தில் அந்த பானலிங்கம் அப்படின்றது உங்களுக்கு கேட்டதையெல்லாம் கொடுக்கும். உங்களுக்கு எதிர்ப்பே இருக்காது. மற்றவங்க எல்லாமே உங்களை விரும்புவாங்க. அப்படியே உங்ககிட்டேருந்து கருணை ஊத்தெடுக்கும். ஸோ அவ்வளோ அற்புதமான இந்த சக்கரத்தை நாம் நோக்கி தியானம் பண்ண போகிறோம். இதை விழிப்படைய வைக்க போகிறோம். விழிப்படைஞ்சு இதன் மூலமாக நம்ம பயனடைய போகிறோம். சரி, இதனுடைய அடிப்படையான விஷயம் என்னன்னா, இந்த அநாகத சக்கரம் 12 இதழ் கொண்டது. இந்த 12 இதழ் அப்படின்றது 12 யோக நாடிகள். நம்ம இருக்கக்கூடிய சக்கரங்கள்லே அதிக யோக நாடிகள் பிரியறது இந்த அநாகதத்தில் இருந்து தான். ஸோ 12 இதழ்கள் கொண்டது. நிறம் வந்து பார்த்திங்கன்னா இது நீல நிறம், அதாவது நீல நிறம்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து சிகப்பு நிறம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் நீல நிறம் அப்படின்றாங்க, சில பேர் வந்து சிகப்பு நிறம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த சக்கரத்துக்கு உள்ள நமக்கு அருங்கோண வடிவத்தில் ஒரு பகுதி இருக்குது. அந்த அருங்கோண வடிவத்தோட அந்த பகுதி இருக்கு இல்லையா, அந்த அருங்கோண வடிவ பகுதி அது கருமை நிறத்தில் இருக்கும். நம்ம கண்ணுக்கு வைக்கிறோம் இல்லையா, அந்த மை போன்ற அந்த அந்த கலரில் கருமையாக இருக்கும். அங்கே தான் நமக்கு பானலிங்கம் அப்படின்ற ஒரு சூட்சம லிங்கம் இருக்குது. இதுதான் நமக்கு கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கற்பக விருட்சமாக நமக்கு செயல்படுது இந்த சக்கரத்திலிருந்து.
அதே மாதிரி இதை வந்து நீங்கள் நாள்பட நாள்பட நீங்கள் இந்த விழிப்பு பயிற்சியை, இதை விழிப்படையக்கூடிய தியானத்தை நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா இதில் இருக்கிற நீங்கள் அந்த அந்த ஓசைகள் இருக்குது இல்லையா, அந்த சப்தங்களை வந்து நீங்கள் கேட்க முடியும். தெளிவாக உங்களுக்கு கேட்க முடியும், தெளிவாக உங்களால் உணர முடியும். இதில் மொத்தம் எவ்வளோ சத்தங்கள் ஏற்படுது அப்படின்னா, அந்த அந்த யோக நாடிகளுக்கு இல்லையா, அந்த அந்த யோக நாடிகள் செயல்படுறது மூலமாக சில சப்தங்கள் ஏற்படுது. அந்த சப்தங்கள் என்னென்ன அப்படின்னா, கம், காம், இக்காம், ஞாம், சம், சாகம், ஜம், ஜாம், இஜ்ஏம், நாம், தாம், இது போன்ற சப்தங்கள்லாம் இந்த யோக நாடிகள் எழுப்புது. இதில் முக்கியமாக இந்த சக்கரம் வந்து நமக்கு வாயு தத்துவத்தில் செயல்படுது. இது ஒரு வாயு கேந்திரமாக இருக்குது. நம்ம வாயு மண்டலத்தில் கூட நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பஞ்சபூதங்களில் வாயு கூட நம்மளை ஸ்ட்ரெயிட்டாக கனெக்ட் பண்ணுற சக்கரமாக இது இருக்குது. அதனால் இதில் இந்த ஓசைகளில் முக்கியமாக வாயு பீஜம் வந்து உருவாகுது. யாம் அப்படின்ற ஒரு வாயு பீஜம் வந்து உருவாகுது. இந்த பீஜத்தை நீங்கள் உணரணும், நீங்கள் இந்த சப்தத்தை கேட்கணும். அப்படி கேட்கும்போது உங்களுக்கு இதை மட்டும் நீங்கள் செஞ்சு கேட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சுத்த தேகம் வந்து கிடைச்சிரும். சுத்த தேகம் கிடைச்சினாவே நீங்கள் வந்து ஒரு சிவன் அப்படின்ற சதாசிவனோட நீங்கள் சேர்றதா ஒளி வடிவத்தில் நீங்கள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பரம்பொருளை நீங்கள் பார்த்துடுவீங்க. இந்த உங்களுக்குள்ள சுத்த எண்ணங்கள் உருவாகும். உங்களுடைய வாக்கு எல்லாமே அப்படியே பலிக்கும். பிற உயிர்களுக்கு வந்து அந்த சேவை மனப்பான்மை அப்படின்றது உங்களுக்கு அபரிவிதமாக ஏற்படும். ஏன்னா கருணைகள் உங்களுக்குள்ள வந்து அதிகமாக ஏற்படுறதுனால உங்களுக்கு அந்த சேவை செய்கிற மனப்பான்மை அதிகமாக ஏற்படும். வாக்கு வந்து உங்களுக்கு பலிக்கும். நல்ல சுத்த எண்ணங்கள் தான் உருவாகும். நீங்கள் வந்து சிவனோட கலந்து பரம்பொருளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி இந்த சக்கரத்தை விழிப்படைய வைக்கிறது மூலமாக உங்களுக்கு என்ன ஒரு நன்மை அப்படின்னா, இந்த மொத 3 சக்கரத்தை நீங்கள் கடந்து இந்த 4வது சக்கரமான அநாகதத்தை நீங்கள் விழிப்படைய வச்சுட்டா நீங்கள் மறுபடியும் கீழே இறங்க மாட்டீங்க. மற்ற 3 சக்கரத்துலேயும் நீங்கள் இருந்து மறுபடியும் உலக வாழ்க்கையில் நீங்கள் ஈடுபடும் போது அதிலிருந்து கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த 3 சக்கரங்களையும் கடந்து அநாகத சக்கரத்தை விழிப்படைய வச்சுட்டிங்கன்னா நீங்கள் மேலே தான் போவீங்க. அதுக்கு அதிலிருந்து நீங்கள் கீழே இறங்க மாட்டீங்க. ஸோ அந்த பெனிஃபிட்ஸ் வந்து இந்த சக்கரத்தை ஓப்பன் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த சக்கரத்து மூலமாக இந்த சக்கரத்தை ஓப்பன் பண்ணுறது மூலமாக இன்னும் என்னென்னா, இந்த சக்கரம் வந்து நமக்கு எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னா, நம்ம இதயம் இருக்குது இல்லையா, அந்த இதயத்தோட இதய பகுதியில் தான் அமைஞ்சிருக்குது. அந்த இதய பகுதியில் இதயத்துக்கு பின்புறமாக இருக்கிற அந்த சுசும்னை நாடியில் நமக்கு சரியாக அமைஞ்சிருக்குது. அந்த இதயத்தை ஆட்சி செய்கிற சக்கரமாக இது இருக்குது. ஸோ இதய கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதயம் இருக்கக்கூடிய பகுதியான நெஞ்சாங்குழியில் இந்த சக்கரம் அமைஞ்சிருக்குது. இதனுடைய கண்ட்ரோலில் இதயம், கல்லீரல், இரத்த ஓட்டம் இது எல்லாமே இதனுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. இந்த பரு உடம்புல இந்த உறுப்புகள் எல்லாம் இதனுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ இப்போ இதயம் நமக்கு செயல்படணும் அப்படின்னா, இதயம் வந்து இதய நாடிகள், இதய சக்திகள் எல்லாம் செயல்படணும் அப்படின்னா இந்த சக்கரத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா எல்லாமே சரியாக செயல்படும். சரியான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். சரி, இதனுடைய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ருத்ரன், சிவனோட அம்சமாக இருக்கக்கூடிய ருத்ரன் வந்து இதனுடைய கடவுளாக இருக்கார். அதே மாதிரி இதுக்கு தேவதையாக செயல்படக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா காகினி. ஸோ நம்ம இந்த இந்த விழிப்பு பயிற்சி செய்யும்போது, அநாகத சக்கரம் விழிப்பு பயிற்சி செய்யும்போது எப்பயுமே இந்த காகினி அப்படின்ற தேவதையை வணங்கிட்டு தான் அடுத்து ருத்ரனை நம்ம வணங்கணும். ருத்ரனை நோக்கி நம்ம தியானம் இருக்கணும். ஸோ அப்படி தியானம் இருக்கும்போது நமக்கு அநாகத சக்கரம் வந்து விழிப்படையும். இது மூலமாக உங்களுக்கு சில சித்திகள் கிடைக்குது. இந்த அநாகத சக்கரம் விழிப்பு பயிற்சி நீங்கள் செய்கிறது மூலமாக இந்த அநாகத சக்கரம் விழிப்படையும். அப்படி விழிப்படைகிறது மூலமாக உங்களுக்கு 3 வகையான சித்திகள் கிடைக்குது. நிறைய சித்திகள் கிடைக்குது. அதில் முக்கியமானது 3: பூசரி சித்தி, கேசரி சித்தி, காய சித்தி. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பூமியில் நீங்கள் எங்கேயுமே இருக்க முடியும். நீங்கள் எங்கே பார்த்தாலும் இருக்க முடியும். 2 இடத்துல 3 இடத்துல கூட இருக்க முடியும். இதெல்லாம் சித்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்களே, அட்டமா சித்துக்களில் ஒரு வகையான சித்துக்கள் இது. பூமியில் எங்கே பார்த்தாலும் உங்களால் இருக்க முடியும். அதே மாதிரி ஆகாயத்தில் உங்களால் பறக்க முடியும். அதே மாதிரி இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூடு விட்டு கூடு பாய முடியும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கற்பனையாக பண்ணி பார்க்க முடியாது. அந்த பூமியில் எங்கேயுமே இருக்க முடியும் உங்களால், ஆகாயத்தில் பறக்க முடியும், கூடு விட்டு கூடு பாய முடியும் அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த சக்கரம் எவ்வளோ வலிமையானது அப்படின்னு. அது இல்லாமல் எல்லாத்துக்கிட்ட இருந்தும் அன்பு உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அன்பு அப்படின்னா யாருக்கிட்டையுமே வெறுப்பு வராது, யாருக்கிட்டையுமே இருந்து கோபம் வராது, யாருக்கிட்ட இருந்தும் பகை உங்களுக்கு வராது, எந்த ஒரு தீமைகளும் வராது. உங்களுக்கு எல்லாம் உங்களை சுற்றி இருக்கிறாங்க இல்லையா, இந்த உலக மக்கள், விலங்குகள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு எல்லாம் அன்பு தான் வருமே தவிர அன்பை தவிர வேறு எதுவும் வராது. உங்களை வந்து எல்லாத்துக்குமே பிடிச்சு போகும். அதே மாதிரி உங்களுக்குள்ள உங்கள் இதயம் ஃபுல்லாக சாத்வீக குணம் வந்து, அதாவது சத்வகுணம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சத்வகுணம் வந்து உங்களுக்கு நிறையும் போது நீங்கள் மற்றவங்க மேலே ஃபுல்லாக அன்பு காட்டுவீங்க, மற்றவங்க எல்லோரும் உங்கள் மேலே அன்பு காட்டுவாங்க. உங்களுக்கு உலக உயிர்கள்கிட்ட இருந்து எல்லா உயிர்கள்கிட்ட இருந்தும் உங்களுக்கு அன்பு வந்துகிட்டே இருக்கும். இதே மாதிரி தான் முகமது நபிகள் வந்து புலி வந்து முகமது நபிகளை வந்து எதுவுமே செய்யலை, பார்த்துட்டு வணங்கிட்டு அவர் சொல்கிற காட்டுக்கு போச்சு அப்படின்னு சீரா புராணத்தில் கூட ஒரு ஸ்டோரி வரும். அதெல்லாம் இது மூலமாக தான். ஸோ விலங்குகள் மனிதர்கள்கிட்டேருந்து அன்பு வந்து உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும். இதை ஓப்பன் பண்ணுறது மூலமாக பூசரி சித்தி, கேசரி சித்தி, காய சித்தி, எல்லா சித்திகளும் உங்களுக்கு கிடைக்கும் இதை நீங்கள் ஓப்பன் பண்ணுறது மூலமாக. சரி, இப்போ நாம் வந்து இதை எப்படி ஓப்பன் பண்ணுறது, இதுக்கான பயிற்சி என்ன, இதுக்கான மந்திரம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதற்கான தியான முறைகள் என்ன அப்படின்னா, நீங்கள் முதல்ல வந்து இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா வைராகியத்தை வளர்த்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் மூலாதாரத்துலேருந்து படிப்படியாக மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் இந்த சக்கரத்தோட பயிற்சிகளை செஞ்சுருக்கணும். அப்படி பயிற்சி பண்ணி அதில் அனுபவங்கள் ஏற்பட்ட பின்னாடி இந்த அனுபவம் அப்படின்றது ஒவ்வொருத்தருடைய வைராக்கியத்தை பொறுத்து உங்களுக்கு ஏற்படும். அந்த வைராக்கியன்றது சில பேர்த்துக்கு 3 நாட்களில் ஏற்படலாம், சில பேர்த்துக்கு 40 நாள் கிடைக்கலாம், அல்லது சில பேர்த்துக்கு வந்து 6 மாதங்களில் கிடைக்கலாம், சில பேர்த்துக்கு சில வருடங்களில் கிடைக்கலாம். அந்த அனுபவங்கள் உங்களுக்கு கால வேறுபாடு இருக்கும் கிடைக்கிறதுக்கு, ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு சக்கரங்கள்லேயும் அனுபவங்கள் கிடைச்ச பின்னாடி நம்ம அநாகதத்துக்கு வந்து இந்த தியான முறையை நம்ம செய்யணும். இந்த தியான முறையை செய்கிறதுக்கு நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கணும். 4:40, என்ன கேட்டால் 4:40, இந்த 4:40 4:22 இந்த டைமில் நீங்கள் தொடங்குறது நல்லது. ஏன்னா அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டைமு. இந்த டைமில் நீங்கள் எழுந்து உங்களுக்கு உங்களுடைய கடமைகள் எல்லாத்தையும் முடிச்சுக்கின்னு குளிச்சிருங்க. இல்லைனா நீங்கள் எப்படி சுத்தமாகணுமோ அப்படி சுத்தமாகிக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஃபுல்லாக தயாராகிக்கிட்டு உங்களுடைய விரிப்பு, உங்களுடைய தியானத்துக்குன்னு தனியாக உங்களுக்கு விரிப்பு இருக்கணும். அந்த விரிப்புன்றது ரொம்ப முக்கியம். அது கோரைப்புல் தர்பை பாயாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளுடைய உடல் சக்தியை வந்து கீழே பூமிக்கு உறிஞ்சாமல் அது தடுக்கும். அது இல்லாமல் நம்மளுடைய வெப்பத்தை அது கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். அந்த வெப்பம் அப்படின்ற சொல்லக்கூட அந்த அந்த சுத்த வெப்பத்தை வந்து அது தூக்கி கொடுக்கும். ஸோ அப்படியே அந்த தர்பை நம்ம விரிப்பை எடுத்துக்கின்னு நம்ம ஃபுல்லாக தியானத்துக்கு உட்கார்ற மாதிரி நம்ம உட்கார்றோம். நம்ம தியானத்தை உட்காந்து பத்மாசனம் போட்டுக்கிறோம். கால் வலி இந்த மாதிரி முட்டி வலி அப்படி இருக்கிறவங்க பத்மாசனம் போட முடியாது. அதனால நம்ம சுகாசனத்தில் உட்காந்துக்கிறோம். இல்லை நார்மலாக நீங்கள் சம்மணம் போட்டு நீங்கள் உட்காந்துக்கலாம். இப்படி உட்காந்து முதுகுத்தண்டு நேராக இருக்கணும், கழுத்து அந்த முதுகுத்தண்டுக்கு நேராக இருக்கணும். நீங்கள் கூனினெல்லாம் உட்காரக்கூடாது, நேராக இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதுகுத்தண்டு நேராக இருக்கிறதே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பிரபஞ்சத்தை கூட நம்ம கனெக்ட் ஆகிறதுக்கு இது ஒரு முக்கியமான விஷயம். முதுகுத்தண்டு நேராக இருக்கணும்.
முதுகுத்தண்டை நேரம் வந்து நீங்கள் சின்முத்திரையை பிடிச்சிக்கோங்க. கையில் பெஸ்ட் சின்முத்திரையை பிடிச்சிக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய எண்ணங்களில் இருக்கிற தேவையில்லாத சலனங்களை போக்குறதுக்கு, நீக்கிறதுக்கு நமக்கு சின்முத்திரை அவசியம். நீங்கள் கைகளை கோத்து கூட வச்சுக்கலாம். சரி, நேராக இருக்கிறீங்க. முகத்தை கொஞ்சம் மேலே தூக்கி அண்ணாந்து பார்க்குற மாதிரி, கொஞ்சம் வானத்தை பார்க்குற மாதிரி அப்படி வச்சுக்கிறீங்க. கண்களை லேசாக அப்படியே மூடுறீங்க. மூடி அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. எப்படி ஃபீல் பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய இந்த அநாகத சக்கரம் இருக்கு இல்லையா, இந்த அநாகத சக்கரத்தை எங்கே இருக்குதுன்னு நான் சொன்னேன், இதயத்துக்கிட்ட இருக்குது. அந்த இதய பகுதி நம்மளுடைய ஹார்ட் பீட் நம்மளுக்கு கேட்கும், எப்படி உணர முடியும். நம்ம இதய பகுதி மேலே, இந்த அநாகத சக்கரத்து மேலே நாம் எண்ணத்தை நிறுத்த போகிறோம். நம்மளுடைய மனசை நாம் நிறுத்த போகிறோம். இப்படி இந்த மனசை நிறுத்தி அங்கே காகினி தேவியோட வடிவத்தை நீங்கள் உருவகம் பண்ணுறீங்க. காகினி தேவியோட வடிவத்தை உருவகம் பண்ணி நான் சொல்கிற மந்திரத்தை 9 முறை நீங்கள் சொல்கிறீங்க. ஸ்ரீ கீர் தேவியை நம, ஸ்ரீ கீர் தேவியை நம, ஸ்ரீ கீர் தேவியை நம அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் 9 முறை சொல்கிறீங்க. தேவியை மனப்பூர்வமாக நினச்சிக்கிட்டு உங்கள் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் எண்ணங்கள் இல்லாமல் தேவி மேலேயும் இந்த அநாகத சக்கரத்து மேலேயும் எண்ணத்தை நீங்கள் வச்சு இந்த மந்திரத்தை ஸ்ரீ கீர் தேவியை நம அப்படின்ற மந்திரத்தை சொல்லி தேவியை முதல்ல 9 முறை சொல்லி வழிபடுறீங்க. வழிபட்ட பின்னாடி சுவாசத்தை ஃபுல்லாக நல்லா மூச்சு வந்து நம்ம சுவாசத்தை ஃபுல்லாக இழுத்து ஒரு முறை விட்டுக்கிட்டு மூச்சு வந்து நார்மலாக இருக்கட்டும். மூச்சு சுவாசம் செய்கிறது நார்மலாக இருக்கட்டும். அந்த சுவாசம்ன்றது வயிறுக்கு வந்துட்டு போகட்டும். வயிறு வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு போகணும். அந்த சுவாசம் அப்படின்றது வயிறு வரைக்கும் வந்து நெஞ்சோடு நிற்கக்கூடாது, வயிறு வரைக்கும் வரணும். அப்படின்னா தான் நமக்கு ஃபுல்லாக ரிலாக்ஸாக நம்ம வந்து நம்மளை மறக்க முடியும். ஸோ அந்த வயிறு வரைக்கும் நம்ம சுவாசம் வரணும். அப்படியே நான் லேசாக அவங்கள ஃபீல் பண்ணிக்கிட்டேன். அதே அந்த அநாகத சக்கரத்து மேலே, அந்த இதய பகுதி மேலே நம்ம மனசை நிறுத்தி ருத்ரனோட வடிவத்தை அந்த அநாகத சக்கரத்தில் பொருத்தி நாம் இந்த மந்திரத்தை சொல்ல போகிறோம். அதாவது ருத்ரன் அப்படின்றவர் வந்து சிவனோட அம்சம் இல்லையா, அதனால நாம் சிவன் மந்திரத்தை இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா ருத்ரனை வழிபடணும் அப்படின்னாலும் நாம் சிவனை வழிபடுறதா தான் அர்த்தம். அதனால இதுக்கு நாம் சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை யூஸ் பண்ண போகிறோம். சிவாய நம, பிரணவம் வேணாம், ஓம் அப்படின்ற பிரணவம் நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. வெறும் சிவாய நம, சிவாய நம, சிவாய நம இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்க போகிறோம்.
20 நிமிஷம் தொடக்கத்தில், அதிகபட்சமாக நீங்கள் 45 மினிட்ஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் அதுக்கு மேலே நீங்கள் உங்களுடைய வைராக்கியம், அதுக்கு மேலே நேரங்கள் எடுத்துக்கிறது உங்களுடைய வைராக்கியம். ஸ்டார்டிங்கில் 20 நிமிஷம் எடுத்துங்க. அனுபவம் கூட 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 45 நிமிஷம் எடுத்துக்கோங்க. சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை சொல்கிறோம். அந்த மந்திரத்தை வெறுமனே வாயில் சொல்கிறது, இது மனசுக்குள்ளே சொல்கிறது, வாயை திறந்து சொல்லாதீங்க, மனசுக்குள்ளே சொல்லுங்கள். அப்படி மனசுக்குள்ளே சொல்கிறது மூலமாக உங்களுக்கு வந்து எதுவும் நடக்க போகிறதில்ல. ஆனால் உங்களுடைய மனசு, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய விழிப்புணர்வு எல்லாமே எங்கே இருக்கணும்னா இதய சக்கரத்து மேலே இருக்கணும். அந்த இதய சக்கரத்தை நீங்கள் உருவகம் பண்ணிக்கிட்டு அங்கே உங்களுடைய கவனத்தை வச்சு அந்த இதய சக்கரத்துக்கு மேலே நீங்கள் ருத்ரனை பொருத்தி இந்த தியானத்தை செய்யும்போது அந்த இதய சக்கரம் உங்களுக்கு விழிப்படைய ஆரம்பிக்கும். இப்படி விழிப்படைகிறது மூலமாக எக்கச்சக்கமான சித்திகள் கிடைக்க போகுது. நீங்கள் கேட்டதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது ஒரு கற்பக விருட்சமாக செயல்பட போகுது. உங்களுடைய வாக்கெல்லாம் பலிக்கும், உங்களுடைய எண்ணங்கள்லாம் கைகூடும், உங்கள் மனசு, உங்கள் உடம்பு, உங்கள் மைண்டு எல்லாமே கருணையால் அப்படியே நிரம்பும். உலக உயிர்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு அன்பாக உங்கள் மேலே வந்து பொழியும். அதே மாதிரி நீங்கள் இந்த உலக உயிர்களுக்கு சேவை கிடைக்கக்கூடிய சேவை பண்ணக்கூடிய உங்களுக்கு மனப்பான்மை வந்து உங்களுக்கு வளரும். அதே மாதிரி சேவை செய்கிறதுக்கு உங்கள்கிட்ட எப்படி பொருளாதாரம் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதெல்லாம் பொருளாதாரம் நீங்களாம் வரும்னு நீங்கள் ஃபீலே பண்ண தேவையில்லை. ஏன்னா இந்த அநாகத சக்கரம் ஓப்பன் பண்ணால் இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு உங்கள்கிட்ட நகர்த்தும், சில விஷயங்களை உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி உங்களுடைய உடல்நிலை வந்து ரொம்ப சீராக இருக்கும். உங்களுடைய வாயு உங்களோட கண்ட்ரோல் இருக்கும். அதாவது பஞ்சபூதங்களில் இருக்கிற காற்று இருக்கு இல்லையா, உங்களுக்குள்ள நம்ம உடம்பு வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. அந்த பஞ்சபூதங்களால் ஆனதில் காற்று ரொம்ப முக்கியமானது. அந்த வாயு அப்படின்னு சொல்லக்கூடியது உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ அப்படி கண்ட்ரோலில் இருக்கும்போது நமக்கு இதயம், கல்லீரல், இரத்த ஓட்டம் இது எல்லாமே சீராக இருக்கும். உங்கள் உடம்புல வாயு சீராக இருக்கும். ஸோ ரத்த ஓட்டம் சீரானாவே நம்ம உடம்புல எல்லாமே சீரான மாதிரி தான். வாயு சீராக இருந்தாவே நமக்கு எல்லாமே சீரான மாதிரி தான். ஏன்னா இந்த மூச்சு தான் எல்லாத்துக்கும் காரணம். இந்த மூச்சு உங்கள் கண்ட்ரோலில் இருந்தாவே உங்களுக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி தான். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சக்ரா. இதை விழிப்படைய வைக்கிறது உங்களுடைய கடமை. இது இந்த மற்ற மூணையும் நீங்கள் விழிப்படைய வச்சுட்டு இந்த அநாகத சக்கரத்தை விழிப்படைய வச்சுட்டிங்கன்னா உங்களுடைய அந்த ஆற்றல் அப்படின்றது கீழே இறங்காது, மேல் நோக்கி தான் போகும். கீழே இறங்குறதுக்கு சாத்தியமே கிடையாது. ஸோ அதனால் இதில் இந்த சக்கரத்தை விழிப்படைய வைக்கிறதுல நீங்கள் சித்தி பெறணும். சித்தி பெற்று எல்லா வித நன்மைகளும் நீங்கள் பெறணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். சரி, நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த தியான முறையை பண்ணுங்கள், நம்பிக்கையாக பண்ணுங்கள், பொறுமையாக பண்ணுங்கள். மற்ற 3 சக்கரங்கள்லையும் அனுபவம் ஏற்பட்ட பின்னாடி நான்காவதாக இதை தொடங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சித்தி அடையும், வெளிப்படையும், எல்லாமே கைகூடும். நன்றி.